வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர்களுக்கான பணியிடங்களுக்கு வயது வரம்பை உயர்த்தி தமிழக அரசு ஒரு ஆணை வெளியிட்டிருக்காங்க. அதில் இப்போது ஓப்பன் கேட்டகரியில் ஜென்ரல் இருக்கக்கூடிய ஏஜ் லிமிட் ஏற்கனவே முப்பதுன்னு இருந்திருக்கு. அது வந்து இப்போதைக்கு முப்பத்தி ரெண்டுன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிசி, எம்பிசி, டிஎன்சி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு முன்னாடி முப்பத்தி ஐந்து வயசுன்னு இருந்ததை ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி முப்பத்தி ஒன்பதாகவும், எஸ்சி, எஸ்டி, டெஸ்டிடியூட் விடோ இவங்களுக்கு உண்டான ஏஜ் லிமிட் முப்பத்தி ஐந்துன்னு இருந்ததை நாற்பத்தி ரெண்டாகவும் உயர்த்திருக்காங்க. இது போன்று போட்டித் தேர்வு சம்பந்தமான தகவல்களை பெறுவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.